அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு அற்புதமான நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்கிறதுனால பணம் சேர்வதற்கு, நகை சேர்வதற்கெல்லாம் நம்ம ஒரு சில பரிகாரங்கள் செய்யும்போது அது கை மேலே பலன் கொடுத்துரும். பொதுவாகவே வியாழக்கிழமை நாள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பொன்னையும் பொருளையும் அள்ளி தருகின்ற குபேரருக்கும் தடையில்லாத மங்கள வாழ்வை தருகின்ற குரு பகவானுக்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. அதனால தான் இந்த நாளில் பணவசிய பரிகாரங்கள் செய்யுங்க, 100% பலன் கிடைக்கும்னு நான் வாரம் வாரம் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். இன்றைக்கும் கூட காலையில் சொர்ண தோஷம் நீங்குவதற்கும் தங்கம் சேர்வதற்கும் பணம் சேர்வதற்கும் ஒரு எளிமையான பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். தண்ணீர் வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் அற்புதமான பலன் தரக்கூடியது. மேலும் அதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதை இன்று மதியம் 1 to 2 பார்த்திங்கன்னா நமக்கு குருவாரை நேரம் வருது. அந்த நேரத்தில் செய்யலாம். அல்லது மாலை 5 மணியிலிருந்து இரவு அப்படியே 9 மணி வரைக்கும் நம்ம கணக்கு எடுத்துக்கிட்டு செய்யலாம். 5 to 7 பார்த்திங்கன்னா நமக்கு குபேர காலம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சில பேர் வந்து 5லேருந்து 8ன்னு கூட சொல்லுவாங்க. அடுத்தது 8 to 9ங்கிறது குருவாரை. அதை அப்படியே தொடர்ச்சியாக நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம அந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அது அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கொடுக்கும். நான் எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு வாய்ப்பை வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வியாழக்கிழமையை தாண்டி வேறு என்ன சிறப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குபேரருக்குரிய என்னன்னு பார்க்கும்போது 5. இது வந்து இந்த ஆனி மாதத்தின் 5ங்கிற தேதியில் வந்திருக்குது. இதுவே வந்து சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் இன்னொரு சிறப்பும் இருக்குது. இதை வந்து நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் வந்துட்டு கொடுக்குறேன். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் பண தேவை வந்து பூர்த்தியாக மாட்டேங்குது, எவ்வளவோ பரிகாரம் செஞ்சாலும் எங்களுக்கு பணம் வந்து சேர மாட்டேங்குது, கையில் வந்து பணம் தங்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான பரிகாரம் குறித்து தான் பார்க்க போகிறோம். மேலும் இதை செய்யறதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் பீரியட்ஸ் டைம்லேயும் பெண்கள் செய்யலாம். இன்றைக்கி வீட்டில் நான்வெஜ் நீங்கள் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். ஆனால் ஒரே ஒரு ரூல்ஸ் இருக்குது. இதை வந்து நீங்கள் உங்களுடைய வீட்டிலேருந்து தான் செய்யணும். இப்போ நீங்கள் எங்கேயாவது தங்கியிருக்கீங்க, சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருக்கீங்க, அம்மாவுடைய வீட்டுக்கு போயிருக்கீங்கங்கும்போது அங்கேருந்து இதை நீங்கள் செய்யக்கூடாது. உங்களுடைய வீட்டில் தான் நீங்கள் இதை செய்யணும். அது ஒரே ஒரு ரூல்ஸ் மட்டும்தான் இருக்குது. சரி, இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நீங்கள் குருவாரையில் செய்கிறது சிறப்பு. இப்போ குருவாரை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா காலையில் நமக்கு 6 to 7 அது முடிஞ்சிருச்சு. மதியம் 1 to 2 இப்போ வரும். முடிஞ்சால் நீங்கள் இப்போ செய்யலாம். இல்லைன்னா இரவு 8 to 9 மணிக்கு கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, இது எப்படி செய்யணும், இது தேவையான பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மஞ்சள் வந்து தேவைப்படுது. இயற்கையாகவே இந்த கஸ்தூரி மஞ்சளுக்கு நல்ல ஒரு பணவசிய சக்தி வந்து உண்டு. நான் ரெகுலராக பதிவில் வந்து சொல்லிகிட்டே இருக்கேன், கஸ்தூரி மஞ்சள் வீட்டில் இல்லைன்னா நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க, இது போல் நான் பரிகாரங்கள் சொல்லும்போது பயன்படுத்திக்கோங்க அப்படின்னுட்டு.
எத்தனை பேர் வந்து அதை ஃபாலோ பண்ணியிருக்கீங்கன்னு தெரியல. இப்போ உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அடுத்த வாரத்துக்குள்ளாரையாவது வாங்கிட்டு வந்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வீட்டில் கஸ்தூரி மஞ்சள் இருக்கிறவங்க அதை வந்துட்டு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் கஸ்தூரி மஞ்சள் இல்லையே, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து பூஜை அறையில் பயன்படுத்துகிற இந்த மஞ்சத்தூளை எடுத்துக்கோங்க. என்ன அதை பயன்படுத்தும் போது இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டான ரிசல்ட் வந்து கிடைக்கும். இதுக்கும் வந்து பலன் கிடைக்காமலாம் போகாது, கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். இப்போ எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பண தேவைக்கு தான் இந்த பரிகாரத்தை செய்கிறோம். அப்போ 5 ரூபாய் நாணயம் எடுத்துக்கிறது சிறப்பு. ஏன் இந்த இடத்துல 5 ரூபாய் எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த நாளில் 5 ரூபாயோட எனர்ஜி வந்து அதிக அளவில் இருக்கும். அன்றைக்கி தேதியும் 5, இன்றைக்கி குபேரருக்குரிய நாள் அப்படிங்கிறதுனால பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இதை சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு நல்ல ஒரு காட்டன் கிளாத் வச்சு நீங்கள் தொடச்சிக்கோங்க. இந்த ரெண்டே பொருள் தான் நமக்கு தேவை. ஒன்று 5 ரூபாய் நாணயம், இன்னொன்று கொஞ்சம் மஞ்சத்தூள். அது வந்து கஸ்தூரி மஞ்சளாகவும் இருக்கலாம், இல்லை பூஜை அறையில் பயன்படுத்துகிற மஞ்சத்தூளாகவும் இருக்கலாம். இப்போ உங்களுடைய இடது கையில் இந்த மஞ்சத்தூளை வந்து கொட்டிக்கோங்க. அடுத்தது உங்களுடைய வலது கையால் இந்த 5 ரூபாய் காசு இருக்குது இல்லையா, அதை வந்து ஒரு பேனா மாதிரி வந்து பிடிச்சிக்கோங்க. நல்லா உங்களுடைய கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையும் சேர்த்து பிடிச்சிங்கன்னா அது நல்லா டைட்டாக க்ரிப்பாக பிடிச்சிக்க முடியும். அதன் பிறகு இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து குரு பகவானுக்கு உரிய சிம்பல். காலையில் பதிவில் கூட இந்த சிம்பல் குறித்து தான் சொல்லியிருப்பேன். ஒவ்வொரு வியாழக்கிழமை நாள்லேயுமே இந்த சிம்பலை நீங்கள் நம்மளுடைய சேனலில் ரெகுலராகவே வந்து பார்க்கலாம். இதை வந்துட்டு நீங்கள் போடணும். அதாவது இந்த காசு தான் பேனா, இந்த மஞ்சத்தூள் தான் பேப்பர் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இந்த மஞ்சத்தூளில் குரு பகவானுக்குரிய இந்த சிம்பலை வந்துட்டு நீங்கள் வரையணும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வரைஞ்சி முடித்த கையோட இந்த காசை இந்த மஞ்சத்தூள் மேலேயே வச்சுக்கோங்க. இப்போ குரு பகவானை வந்து நம்ம வசியம் பண்ணியாச்சு. ஏன்னா மஞ்சத்தூள் வந்து பயன்படுத்தியிருக்கோம், அவருக்குரிய சிம்பல் போட்டிருக்கோம். இன்றைக்கி குபேரருக்குரிய நாளாகவும் இருக்குது இல்லையா? அப்போ என்ன பண்ணணும்னா இந்த 5 ரூபாயை இந்த மஞ்சத்தூள் மேலேயே வச்சுட்டு உங்களுடைய வாய்ப்பகுதியை கொண்டு போயிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை 5 முறை வந்து சொல்லுங்கள். அது என்ன வார்த்தைன்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன். தம் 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 தா, சரிங்களா? தம். இதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள், 5 முறை வந்து சொல்லுங்கள். இது வந்து குபேரருடைய பீஜ மந்திரம், ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவானது. இப்போ இதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சொல்லிவிட்டு இப்போ நீங்கள் இந்த காசை வந்து எடுத்து உங்களுடைய பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ வந்து வச்சுக்கலாம். இது கூட கொஞ்சம் கொஞ்சம் மஞ்சத்தூள் ஒட்டி இருக்கும். இது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை நீங்கள் அப்படியே வந்து பத்திரமா வச்சுக்கோங்க. இந்த மஞ்சத்தூளை உங்களுடைய பர்ஸில், ஹேண்ட்பேக்கில், பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல முடிஞ்ச இந்த 3 இடத்துலையுமே நீங்கள் ஊதி விடுறது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா இதில் வந்து குரு பகவானுக்குரிய சிம்பல் வரைஞ்சிருக்கிறோம். 5 ரூபாயை வச்சு குபேரருடைய மந்திரத்தையும் நம்ம சொல்லியிருக்கோம். இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து மாறி இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணுறதுனால பணமும் வந்து நல்லா வந்து பரவும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது பல மடங்கு பணம் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் பீரோலையும் ஊதி விடலாம், பர்ஸ்லேயும் ஊதி விடலாம், ஹேண்ட்பேக்லேயும் வந்து ஊதி விடலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல நறுமணத்தை பணம் வைக்கக்கூடிய இடத்துல ஏற்படுத்தும். இதன் மூலமாக நமக்கு மகாலட்சுமி தாயார் வசியமும் வந்து ஏற்படும். அதுக்காக தான் இது போல் வந்து ஊத சொல்கிறது.
அடுத்ததாக எப்பவும் சொல்கிறது தான், இந்த குரு பகவானுக்கு உரிய இந்த வியாழக்கிழமை நாளில் நம்மளுடைய இந்த ஆள்காட்டி விரல், அதாவது இண்டெக்ஸ் ஃபிங்கர் இருக்குது இல்லையா, இதுக்கு கீழே உள்ள இந்த பகுதி பார்த்திங்கன்னா குருமேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த இடத்துல பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய பேனாவை பயன்படுத்தி ஒரு எனர்ஜி சர்க்கிள் போட்டுக்கணும். அதுக்குள்ளே வந்து இப்போ நம்ம குரு பகவானுக்குரிய சிம்பிள் வரைஞ்சோம் இல்லையா, அதே வந்து இங்கே போட்டுக்கணும். இதுக்கு மேலே வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் வந்து பூசி விடணும். நீங்கள் ஈரம் பண்ணி, அதாவது தண்ணீர்லேயோ பன்னீர்லேயோ கலந்து பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி அப்ளை பண்ணிங்கனாலும் சரி, இல்லை அப்படியே ட்ரையான மஞ்சள் தூளை நீங்கள் லைட்டாக இந்த இடத்துல வந்துட்டு அப்ளை பண்ணாலும் சரி, இதுவே வந்து உங்களுக்கு அதிகப்படியான பணவரவு வந்து கொடுக்கும். இது நான் வந்து வீடியோவில் சொன்னாலும் சொல்லாட்டியும் ரெகுலராகவே வந்து நான் வியாழக்கிழமை நாள்னா செய்ய சொல்லி பழைய வீடியோஸில் வந்து சொல்லியிருக்கேன். புதுசாக நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்கிறதுனால நான் மறுபடியும் வந்து சொல்கிறேன். வியாழக்கிழமை நாளில் மறக்காமல் இந்த இன்டெக்ஸ் ஃபிங்கரில் அந்த குரு விரலுக்கு கீழே அந்த குருமேட்டு பகுதியில் அவசியம் இந்த சிம்பிளை நீங்கள் வரைஞ்சி அது மேலே கொஞ்சம் மஞ்சத்தூள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் ரெகுலராகவே வந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, நல்ல ஒரு பணவரவு வந்து ஏற்படும். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், ஏற்கனவே நீங்கள் காலையில் சொன்ன பரிகாரத்தையும் செஞ்சுட்டு இதையும் செய்யலாமா அப்படின்ட்டு. தாராளமாக செய்யலாம், அதிலெல்லாம் எந்த தவறுமே கிடையாது. 1க்கு 2ஆ 3ஆ நம்ம செய்யும்போது, அதாவது நீங்கள் விருப்பத்தோடு செய்கிறீங்க அப்படிங்கும்போது நமக்கு பலன் வந்து அதிகமாக தான் கிடைக்கும். அதனால் செஞ்சு பார்த்து பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.